பத்தாயிரம் வீட்டுத் திட்டத்தை நிறைவு செய்வதில் அக்கறையுடன் செயற்படுகிறோம், tamil முற்போக்கு கூட்டணியிடம் இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவிப்பு என்பதாக புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. tamil முற்போக்கு tamil முற்போக்கு கூட்டணியுடைய பிரமுகர்களுடனான சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கைக்கான இயர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவியின் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன் பொழுது இந்த கருத்துக்கள் பகிரப்பட்டதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம், பாரத் அருள்சாமி ஆகியோர் கடந்த வியாழன் அன்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கொழும்பில் சந்தித்திருந்தார்கள். இந்த சந்திப்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய அரசியல் பிரிவினுடைய இரண்டாவது செயலாளரான அசோக் குமார் ராஜுவும் பங்கேற்றிருந்தார். இந்த சந்திப்பில் இலங்கையில் இந்தியா முன்னெடுக்கும் மக்களை இலக்காக கொண்ட அபிவிருத்தி திட்டங்கள், குறிப்பாக பெருந்தோட்ட சமூகங்களுக்கு நன்மை அளிக்கும் வகையிலான திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்திருக்கிறது. சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த மனோ கணேசன் எம்பி, இலங்கை இந்திய நாடுகளுக்கு இடையிலான பொதுவான பொருளாதார, சமூக, கலாசார ஒத்துழைப்புகளை செயற்பாடுகளுக்கு மத்தியில் இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி மலையக மக்கள் தொடர்பில் இந்தியாவினுடைய விசேட கடப்பாட்டை வலியுறுத்தினோம் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சந்திப்பு குறித்து tamil முற்போக்கு கூட்டணியுடைய பிரதி தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணனும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். சமகால அரசியல் நிலவரம், எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மலையக மக்களுக்கான வீட்டுத் திட்டம் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டது என்பதான விடயத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். இந்திய அரசாங்கத்தினுடைய பத்தாயிரம் வீட்டுத் திட்டத்தை நிறைவு செய்வதில் தாம் அக்கறையுடன் இருப்பதாக உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டார்.